உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்தாச்சு டம் டம் பட்டாசு வெடிக்கிற மாதிரியான தீபாவளி மாதம். இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, இந்த மாசமாவது பட்ஜெட்ல துண்டு விழாம தப்பிப்போமா மாட்டோமா, இல்ல தீபாவளி மாசம் வேற பண்டிகை மாசம் வேற, ஏற்கனவே போட்ட கால்குலேஷனோட எக்ஸ்ட்ரா அப்படி அதிகமா வந்துட்டே இருக்கு, எப்படிதான் இருக்க போகுது, அட்லீஸ்ட் பண்டிகையாவது நிம்மதியா நான் கொண்டாடுவேனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடு நிறைய பயிற்சி வேற. குரு வேற இந்த தடவை அப்படி அதிச்சாரமா நான் மீனத்துல எல்லாம் இருக்க மாட்டேன், கடகத்துல போய் உட்கார்ந்து உச்ச குருவாகத்தான் அமர்ந்து அருள் பாவிக்க போறேன்ற மாதிரி அப்படியே அதிச்சாரமா ஸ்வயங்கின மாதிரி கடகத்துக்குள் வரப்போகிறார். இந்த மாதிரியான கிரக பயிற்சியோடு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல நம்ம கவனமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் எந்த பிளான்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் தன்னோட உச்ச வீட்டுல இருந்த மிஸ்டர் புதன் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல இருந்த புதன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியே அப்படியே வந்து அவரோட இரண்டாம் வீடான துலாம் வீட்டிற்கு போக போகிறார். Okay, clear. இது வரைக்கும் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் சிம்மத்துல இருந்த கேது அப்படியே சிம்மத்துல இருந்து கேதுவோடு இயங்கி கொண்டிருந்த அந்த சுக்கிரன் அப்படியே இறங்கி நீச்சத்தை நோக்கி கன்னி வீட்டில் வந்து அமரப் போகிறார். ஓகே, குரு இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படா சான்ஸ் அப்படின்ற மாதிரி சீக்கிரம் அதிச்சாரமாக இந்த தடவை பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வாக்கில் அப்படியே இறங்கி கடகத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஒரு மூன்று மாத காலம் நிலைநிறுத்தி விட்டு திரும்ப மிதுனத்தை நோக்கி போக போறாரு. ஓகே, இந்த பக்கம் சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு. மீனத்திலேயே வந்து சனி வக்ரகதியில வந்து இங்காரங்கர ஹவுசஸ் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தா ராகு எப்பயும் போல காலபுருஷனுடைய பதினோராம் வீடான கும்ப வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இந்த தடவை தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கார். துலாம் ராசியில் செவ்வாயுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. திரும்ப அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த வீடான விருச்சக வீட்டிற்கு செவ்வாயுடைய நகர்வு என்பது இருக்க போகிறது. இன் மீன்வயல் அப்படியே புதனோட டிரான்சிட். தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த துளாராசிக்காரர்கள் எப்படி இருக்க போது இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஆஹ் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்த்தோமே ஆனால், வேலையில ஏதோ மாற்றம் வரப்போதோ கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன மேடம் எடுக்கும் போதே துளாராசிக்காரர்களுக்கு இப்படி சொல்றீங்களே அப்படின்னா, கொஞ்சம் வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது. சோ இது வரைக்கும் உங்க மேல அழகா லைட்டு போட்டுட்டு இருந்த மிஸ்டர் குரு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க பக்கத்து வீட்டு கொடுக்க போறாரு. சோ ரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைத்தல் அப்படின்றது குடும்பத்திற்கே ஒரு பணவரவு, குடும்பத்திற்கு ஒரு தனக்காரியம், குடும்பத்திற்கு நல்லவே நடக்கிறது எல்லாம் ஓகே தான். வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக சத்தியமா இருக்கு, கவலையே பட வேணாம். சோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நீங்க எப்படி ஆக்டிவேட் பண்றீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கான நல்லவைகளும் உங்களுக்கான கெட்டவைகளும் தீர்மானம் செய்ய போகுது. சோ என்ன சொல்லுவாங்க, the stage is yours, அவ்வளவுதான். இந்த ஆடுகளம் உங்களுக்கானது. நீங்க அதை என்ன மாதிரி ஆடி இம்ப்ரெஸ் பண்ண போறீங்களா, இல்ல அப்படியே அமைதியா இருந்து டென்ஷன் ஆக போறீங்களான்றது உங்க கையில தான் இருக்கு. அதெல்லாம் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, இந்த ஒரு மாத காலம் என்ற ஆட்டம் வந்து நீங்கள் எப்படி அதை பயன்படுத்த போகிறீர்கள் என்பதை பொறுத்தான் உங்களுடைய வருமான உயர்வும் உங்களுடைய வருமான குறைவும் இருக்க போகிறது. கிளியர்? ஏன்னா ஆஹ் ராசிநாதன் கொஞ்சம் வலு இழந்திருக்கிறார் அப்படின்ற போது கொஞ்சம் என்னதான் சூரியனோட சேர்ந்து நீச்ச பங்கமா இருந்தாலுமே பெருசா நம்ம கவலைப்பட்டுக்க வேண்டாமே என்று சொன்னாலும், என்னதான் பதினோராம் வீட்டு அதிபதியோடு அவர் இருக்கும்போது நல்லவைகள்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க காட்டுல மழை தான். நீங்க ஒன்னும் கவலையே பட வேணாம். கெத்த காலர் தூக்கி விட்டு நடக்கலாம். நிறைய பேர் உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு சில விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இது வரைக்கும் உங்களை நம்பாம விட்டு போனவங்களா உங்களை வந்து நம்புறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. உங்கள் மீது ஒரு மரியாதை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்கள் மீது ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரும். நிறைய விட்டு போன அந்த தொடர்பெல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வேலை அப்படின்ற இடத்துல மட்டும் ஒரு கண்ணு தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. அதே மாதிரி பேச்சு, ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கும் போது ஆஹ் அந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் வந்து செவ்வாயோட வீடா வருது. நம்மளுக்குள்ளேயும் செவ்வாய் தான் உட்கார்ந்துருக்காரு இப்போதைக்கு. ஸோ செவ்வாயினாலே ஒரு மாதிரி போட்டியை கொடுப்பாரு, ஒரு மாதிரியான டென்ஷனை கொடுப்பாரு, கிரியேட் பண்ணுவாரு. ஸோ அடுத்து ஒரு மாதிரியான போட்டி மனப்பான்மை அந்த இடத்துல வந்து உழுதுரும். தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து ஒரு மாதிரியான போட்டி வரும். நான் பெருசா நீ பெருசான்ற மாதிரி ஒரு ஈகோ கிளாஷ் எல்லாம் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் வந்து கொடுக்கும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இது எல்லாமே ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஈகோ கிளாஷை கொடுக்கும். இல்ல வந்து ஸ்பீடா ஒரு விஷயத்த பண்ணிட்டு அப்புறம் மாட்டிக்கிறது, கம்யூனிகேட் பண்றதுல ஏதோ ஒரு சின்ன தடுமாட்டம் வர்றது, கரெக்டான ஆட்களை கம்யூனிகேஷன் பண்ண முடியாம இருக்கிறது. செவ்வாயெல்லாம் கடனை இண்டிகேட் பண்ணுவார். ஸோ கடன் சம்பந்தப்பட்டு சில விஷயத்தை மேற்கொள்றது. அதே மாதிரி ஆஹ் ஒரு நாற்பது வயசை தாண்டிய காரர்களுக்கு கொஞ்சம் பல்லு சம்மந்தப்பட்டு டென்டல்கிட்ட போயிட்டு வர்றது, பல்லு புடுங்குறது, ரூட் கேனல் பண்றது, பல்லு ஃபில் பண்றது, ஆஹ் பல்ல புடுங்குறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை, கண் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை மேற்கொள்வதற்கான ஆஹ் நேரமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் என்பது கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. ஸோ ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலோட கனெக்ட் ஆகணும். ஏன்னா சூரியனே அங்கதான் வந்து நீச்சம் அடைகிறாரு. ஸோ செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் வேற. இதை நான் எப்படி எடுத்து எப்படி பதில் சொல்றது அப்படின்னு சுகர் கோட்டிங்லாம் சொல்லாம நேர்மையா நீதியா சொல்லணும் அப்படின்னா உம் கொஞ்சம் உங்களுக்கும் உங்கள் கணவருக்குமான ஒரு வாக்குவாதம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இல்லையா உடல் அசதி, உடல் ஒரு மாதிரி படுத்துறது, ஒரு மாதிரி டல்லா இருக்கிற மாதிரியான சூழலை அது கிரியேட் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா செவ்வாயினாலே ஸ்பீடு, what ever it's, உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருந்ததுன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது கொண்டு வந்து கொடுக்கும். செவ்வாயினாலே கடன் தான். நிறைய கடன் வாங்க வச்சு சில விஷயங்களை மேற்கொள்ள வைக்கும். செவ்வாய் அப்படின்னாலே வந்து கலத்திரம் தான். நிறைய பேர் வீட்டுல கல்யாண வைபோகம் வருவதற்கான வாய்ப்புகளையும் அது உருவாக்கி கொடுக்கும். ஸோ செவ்வாய்க்கு நிறைய காரகத்துவம் இருக்கு. அதுவும் சூரியனோட சேரக்கூடிய இந்த செவ்வாய் அப்பாவோடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்கக்கூடிய காலகட்டம். கணவருடைய உடல்நிலையில் ஒரு நல்ல மருத்துவம் கிடைப்பது மேபி அது நான் நான் தான் சொல்லிட்டேன் இருக்கும்போது ஸ்டேஜ் is யுவர்ஸ்னு. நீங்க எப்படி அந்த களத்துல ஆட போறீங்கன்றதை பொறுத்து அது நல்லவையாகவோ கெட்டவையாகவோ தீர்மானம் செய்யப்பட போகுது. அப்படிதான் இந்த தடவை வந்து அமைப்பே இருக்கு. ஏன்னா ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருந்தாரு அப்படின்னா நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லும் போது, ராசிநாதன் நீங்களே கொஞ்சம் வலுவாக இருக்கும் போது மென்டலாவே நான் கொஞ்சம் ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேட்ல இருக்கேன், இல்ல நான் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லா இருக்கேன், எனக்கு என்னடா நம்ம ஏதோ பண்ணிட்டோமோ, இதை இதை நம்ம தேவையில்லாம கால் வச்சுட்டோமோன்ற மாதிரி நானே யோசிக்கிறேன்ற நிலைமையில இருக்கும்போது மத்த எல்லாமே கொஞ்சம் கம்மியா தானே இருக்கும். இதுதானே இயல்பு. ஆனா அப்படியெல்லாம் இல்லைன்னு ரெண்டாம் இடத்துல குரு பார்வை, பணம் கொடுப்பாரு, காசு கொடுப்பாரு, பேர் கொடுப்பாரு, புகழ் கொடுப்பாரு, எல்லாம் இந்த குரு கொடுப்பாரு. இயல்பாவே குரு அவளுக்கும் ஆக போறது இல்லை. ஆனாலும் குரு நல்லவர் அப்படின்றனால கொஞ்சம் நல்லதுதான் பண்ணுவாரு. பேச்சில் மட்டும் கவனம் தேவை. ஒரே ஒரு விஷயம் நான் வந்து திரும்ப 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 இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், நிறைய நல்லவைகள் நடக்க போகுது. ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே வரப்போகுது. பணம் நடக்க போகுது, பெயர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, வேலையில ஒரு மாற்றம் கிடைக்க போகுது, வேலை பளு குறைய போகிறது, குடும்பத்தோடு இணங்கி இருக்கிறதுக்கான உறவுகள் எல்லாம் கிடைக்க போகிறது, நிறைய ட்ரெஸ் வாங்கி மகிழ போறீங்க, கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்க போகிறது. ஹெல்த்ல வந்து இந்த பல்லு சம்பந்தப்பட்டு கண்ணு சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து போய் டாக்டரை பார்த்துட்டு வர்றது, இல்லை சும்மா நீங்களாவது கண் முகாம் நடத்துறது, பல் முகாம் நடத்துறதுன்ற மாதிரி நீங்களா ஒரு இனிஷியேட் எடுத்து சில விஷயங்களை பண்றது, நிறைய ஆர்ஃபனேஜ் குழந்தைங்களுக்கு உதவி பண்றதுன்ற மாதிரி இந்த மாதம் ரொம்ப நல்லா இயங்க தான் போகுது. ஆனா எதுல விழிப்புணர்வோடு இருக்கணும்னா துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பேசுகிற வார்த்தையில ரொம்ப கவனம் தேவை. நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, அடுத்தவங்க அதை ஏதாவது புரிஞ்சுக்குவாங்க, அதுல ஒரு கிளாஷ் வர்றதுக்கான வாய்ப்புகளே அது உருவாக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் ஆஹ் சுயநலமா இல்லாம இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. கொஞ்சம் சுயநலமா எட்டி பார்க்கும்போது அது உங்கள் மீதான மதிப்பை குறைத்து விடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள சுவாதின்ற ஒரு நட்சத்திரம் வேற இருக்கு, அங்கதான் சூரியனும் நீச்சம் அடைவாரு. அப்ப என்ன ஆகும்னா மறைமுகமா உங்களுடைய பெயர் புகழுக்கு பங்கம் வர்ற மாதிரி சில பேர் வந்து சில விஷயங்களை பண்ணுவார்கள். அது கூட இருக்கிறவங்களே பண்ணுவாங்க. அதனால அஹ் எல்லாரையும் ஒரு அடி தள்ளி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த ஒரு மா இந்த ஒரு மாத காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. எப்பயுமே நான் என்ன சொன்னாலும் கமெண்ட்ல கழுவி தான் ஊத்த போறீங்க. நான் நல்லதுதான் சொல்லுவேன், நீங்க வந்து நடக்கலன்னு தான் போட போறீங்க. இந்த தடவையும் அதான் போடுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க என்ன கழுவி ஊத்துனாலும் சரி, நீங்க கொண்டாடினாலும் சரி, அனைத்தும் மீனாட்சிக்கு அர்ப்பணம். நான் அன்னைக்கே சொன்ன மாதிரிதான். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசி துலாம் ராசி, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ நீங்க கஷ்டப்பட்டா நானும் தானே, எனக்கும் தானே வலிக்கும். ஒரு தங்கச்சியா, ஒரு அக்காவா, ஒரு அம்மாவா, ஒரு புள்ளையா துளாராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டா நானும் தானே கஷ்டப்படுவேன் இல்லையா? அதனால திரும்பவும் சொல்றேன், கவனமாக இருங்கள். பேச்சில் கவனம் தேவை, கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்ல கவனம் தேவை. கமிட்மெண்ட்டை கொடுக்கவே கொடுக்காதீங்க இந்த மாசம் யாருக்குமே. நான் இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்ற கமிட்மெண்ட்டை கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இல்ல கொடுத்த கமிட்மெண்ட்டுக்கான ஒரு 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 விஷயத்தைக்கான நீங்க ஒரு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில இந்த மாசம் கொண்டு வந்து நிக்க வச்சிரும் உங்களுக்கு. அக்டோபர் மாதம் அந்த செவ்வாய் வந்து பேட் பாய், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்ட்டு போவார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா சீப்போ அப்படின்னு தூக்கி போட்டு போக வச்சிருவார் சில விஷயத்தை. எப்பவுமே துளாராசிக்காரர்களுக்கு சுயகௌரவம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. என்ன இருந்தாலும் இல்லாட்டியும் என்ன வந்து சொல்லியிருக்க கூடாது அப்படின்றதுல அந்த சுயகௌரவத்திற்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே கொடுப்பாங்க. ஆனா எஸ்பெஷலி துளாராசிக்காரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து அது வெளியில காட்ட மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அப்படியே வச்சுக்கிட்டு ஆஹ் நான் வாழ்ந்துதான் காட்டுவேன் வெளியில. அதாவது இருக்கல சில பேர் அந்த ரியாக்ட் பண்ணி, மேஷம் வந்து ரியாக்ட் பண்ணிட்டு போயிடும், விஷயம் விருச்சகம் ரியாக்ட் பண்ணிட்டு போயிடும். ஆனா இந்த ரிஷபமும் துலாமும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வச்சுட்டு செயலால் செய்வார்கள், சொல்லால் சொல்ல மாட்டாங்க, செயலால் செய்வாங்க. இந்த தடவை நீங்க செயலால் செய்யக்கூடிய விஷயத்துல கவனமா இருங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். அதனால எந்த செயல் செய்தாலும் இந்த தடவை துளாராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். யாராவது உங்களை மேனிப்புலேட் பண்ணுவாங்க, அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. படிக்கணும், உங்களுக்கான வேலை வேற. நீங்க ஜெயிக்க பிறந்திருக்கீங்க, நீங்க சாதிக்க பிறந்திருக்கீங்க, ஆஹ் நீங்க எவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணதான் பிறந்திருக்கீங்க, கரெக்ட்? இது வரைக்கும் அப்படியே உட்கார்ந்து இது பண்ண திடீர்னு இப்ப வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு இப்ப பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். பத்தில் குரு பதவி பறி போகும்ன்ற ஒரு ஒரு சின்ன கோட் இருக்கு. இந்த ஒரு மூணு மாத காலம் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். அவர் அப்படியே ரெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்க போறார். அப்படின்ற போது எல்லாம் நல்லதுதான் நடக்க போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதிரிகள்லாம் தவிடு பொடியாக போறாங்க. இருந்தாலும் வந்து ஆஹ் செய்யாத ஒரு விஷயத்துக்கு நீங்க படியேத்துக்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் உருவாகலாம். இது வந்து மேபி சில பேருக்கு உங்களுடைய நாட்டல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்றதை பொறுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்களுக்கு அது உருவாக்கி தரும். சோ இந்த ஒரு மாத காலம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலமாகத்தான் துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஓகே, நீங்க படிக்கிற துளாராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை தாறுமாறா படிக்க போறீங்க. ரொம்ப எஃபெக்ட் போட்டாலுமே ஏதோ ஒரு குறையாவே இருக்கேன்ற மாதிரிதான் இருக்க போகுது. பட் ஆனா நீங்க போட்ட எஃபெக்டுக்கான ஒரு ஆஹ் மதிப்பு மரியாதை வந்துடும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்பாவுடைய அனுசரணை இருக்கும். நான் இருக்கேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுறேன்னு சொல்லிட்டு உங்க அப்பாவோ இல்ல உங்க ஆஹ் வீட்டுக்காரரோ இல்ல வந்து உங்க பிள்ளையோ உங்க கையை பிடிச்சிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நீங்க பெருசாலாம் கவலைப்பட வேணாம், நிறைய நல்லவைகள்லாம் நடக்க தான் போகுது. இந்த இடத்துல கவனமா இருங்கன்னு தான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களா இருந்தா நான் மேல சொல்ல அத்தனை இதுவும் உங்களுக்கு தான். கட் காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே ஒரு தடவை இன்னொரு தடவை ரீவைண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. கவனம் கவனம் கவனம், செய்கிற வேலையில் கவனம். பத்தில் குரு வந்து அமர்ந்திருக்கிறார். ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களா இருந்தால் பக்குவம் மேல உங்க போகிறது. யாரையும் எதையும் திருத்தறதுக்கு நம்ம பிறக்கலன்ற ஞானம் பிறக்க போகுது. எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக போகுது. எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. நிறைய பிரபஞ்ச ஆற்றல் கிடைக்க போகிறது. ஏதோ வந்து தேவதை என்ன மட்டுமே தாங்குறாளோ அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வுக்குள் போக போகிறீர்கள். இந்த தசாபுத்தியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கு. இரண்டாம் இடத்துல இருக்க குரு பார்வையினால அப்பாடி இது வரைக்கும் இருந்த உங்க வாக்கு வன்மை அதிகரிக்க போகிறது. இது வரைக்கும் உங்க பேச்சு கேட்காத உங்க புருஷன் உங்க பேச்சை கேட்க போறாரு. ஆமாங்க, நம்புங்க, கேட்பாங்க. இது வரைக்கும் உங்க பேச்சை கேட்காத உங்க மனைவி நீங்க சொன்னா காது கொடுத்து கேட்பாங்க. டிஷும் டிஷும்லாம் மாறி வந்து அப்படியே ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக அறுபது வயதானும் நடக்க போகுது. கை பிடிச்சு நடக்க போறீங்க, தோள் கொடுத்து உரச போறீங்க, நல்லா இருக்க போகுதுங்க. இந்த அறுபது வயசு தாண்டின துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே உங்களுடைய கவலைகள் மறக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. என்னதான் சனி வக்கரமா இருந்தாலுமே ஆறாம் இடத்துல கொஞ்சம் ஹெல்த் ரீதியான பாதிச்சிருந்த எல்லா தன்மையும் மாறி கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. பல்லு கண்ணு மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி மூட்டு மூட்டு வலி எங்கேயோ ஏறும்போது இறங்கும் போது மூட்டு வலிக்கிறது, பின்னாடி பேக் எல் ஒன் எல் டூல லைட்டா பெயின் வர்றது, இதெல்லாம் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி லைட்டா எட்டி பார்க்கறதுக்கான காரம் வரலாம். பெருசா பயந்துக்க வேணாம்.
அப்புறம் நானும் இருக்கேன்னு பாட்டுலாம் காட்டணும்ல, கண்ணுக்கு அது மூக்கு மட்டும் பார்த்தா எப்படி, உள்ள இருக்க எங்களையும் பார்க்கணும்னு அது காட்டணும்ல இல்ல? அதனால சில சில வழிகளை அது கொடுக்கலாம். சோ எக்ஸசைஸ் மஸ்ட், வேற எதுவுமே வேண்டாம். கண்டிப்பாக உடல் பயிற்சி என்பது தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. மேபி சில பேருக்கு இந்த உடல் பயிற்சியே கூட சில உபஸ்தைகளையும் அவஸ்தைகளையும் தரலாம். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கும். ரொம்ப அப்படியே பாடி பில்டிங் எல்லாம் பண்ண வேண்டாம், நம்ம ஹெல்த்துக்கு நம்ம நல்லா இருந்தா போதும். அதனால இந்த உடல் பயிற்சி பண்ணக்கூடிய துளாராசிக்காரர்கள், ஏன்னா செவ்வாய் வேற உட்கார்ந்துருக்காங்க, அதனாலதான் சொல்றேன். உடல் பயிற்சி பண்ணக்கூடிய, ஹெல்த் மேம்படுத்தக்கூடிய, அதுக்காக சில விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஆறு அந்த இடங்களை கவனமா இருந்துக்கோங்க. Okay fine. நீங்க அறுபது வயதை தாண்டி துளாராசிக்காரர்களாக இருந்ததுன்னா உங்க அறிவுரைகள் மூலமாக அனைவருக்கும் ஒரு மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. சில பேர் உங்க சொன்ன பேச்சை கேட்காம போக போறாங்க, அதை பத்தி எல்லாம் பெருசா கவனப்பட, என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்ற மாதிரி எண்ணம்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா ராசிநாதன் நீச்சமா இருக்காரு, பத்தாவதுக்கு செவ்வாய் வேற வந்து உட்கார்ந்துருக்காரு. இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இடத்த காலி பண்ண மாட்டாரு, உங்களை தான் வேணும் நடம் பிடிச்சி வர செவ்வாய் உட்காந்துருக்காரு, போயிட்டு வர என்ன இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வேற வழி இல்லை. இந்த மாசம் என்ன வந்தாலும் ஆமேன் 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 எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. அதாவது எனக்கு தான் தீபாவளி, எங்க வீட்டுல பட்டாசு இருக்கு, ட்ரெஸ் இருக்கு, ஸ்வீட் எல்லாம் இருக்கு, அம்மா விதவிதமா சமைச்சிருக்காங்க. ஆனா அந்த தீபாவளியை ரசிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு டென்ஷன் ஓடுது. நான் சொல்றது புரியுது இல்ல? அந்த மாதிரி ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு இது இல்ல ஏதோ ஒரு விஷயங்கள் ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த தடவை லைட்டா எட்டி பார்க்கலாம். அதனால அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்ப ப்ரெடிக்ஷனே எதுக்கு இந்த மாதிரி வரலாம், அப்ப அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுதான். இதெல்லாம் தூக்கி போட்டு கவலையெல்லாம் மறந்து ஜாலியா வந்து காலையில போட்டோமா, ராஜராகவால பார்த்தோமா, நிம்மதியா இருக்கிறதா துளாராசிக்காரர்களுக்கு நல்லது. சோ எனக்கு தெரிஞ்சு சந்தோஷம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் மேலோங்குவதற்கான காலகட்டம். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகேவா? கிளியர். என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணலாம்? கந்தனை விட்ட வேற யாரும் இல்லை. முருகனுடைய வழிபாடு மட்டும்தான் துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரே ஒரு விமோச்சனம், வேற வழியே கிடையாது. முருகனை நம்பினோர் முன்னுக்கு வந்தே தீரணும்ன்ற விதிதான். அதனால முருகன் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய வழிபாடாக அமையுது. முடிஞ்சா கந்த சஷ்டி வரத வருங்க. இந்த தடவை நிறைய நல்லவைகள் எல்லாம் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். குழந்தை பேர் இல்லாத, ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு பார்வை கிடைக்குது. நிறைய பேருக்கு குடும்பமா அமையிறது, குழந்தை பேர் அமையிறது, இரண்டாம் குழந்தைக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. இரண்டாம் இடமே வருமானம் தாங்க. வருமானத்துல ஒரு தொய்வு இருக்கும் போது நீங்க வந்து இந்த தடவை இந்த கந்தசஷ்டிக்கு விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா வருமானம் மேலோங்கும் துளாராசிக்காரர்களுக்கு. எல்லா ராசிக்காருக்கும் மேலோங்கும், எஸ்பெஷலி துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தேவைப்படுது. ஏன்னா தீயவை அழித்து நல்லவைகளை நிலைநாட்டுவதற்கு கண்டிப்பாக அந்த கந்தனுடைய வேல் தான் தேவைப்படும். புரியுதா? இப்ப வேல் பூஜை பண்றது, வேல் மாறல் பிடிக்கிறது, இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பக்குவ நிலையை இந்த தடவை கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். என்ன பாப்பீங்க? கந்தன் பாப்பீங்கன்னு சொன்னா அப்புறம் மயில் பார்க்க மாட்டீங்களா? கண்டிப்பா துளாராசிக்காரங்க இந்த தடவை மயில் பார்ப்பீங்க. பாத்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. அது யூனிக்கான இந்த ஒயிட் மயில் பாக்குறது, நிறைய பீகாக் தோகை விரிக்கிற மாதிரி பாக்குறது, மயில் அகவக்கூடிய சத்தம் கேட்கல், சும்மா எடுத்து பார்த்தால ஏதாவது மயில் தெரிகிறது, ஏதாவது ஒரு ரோட்ல போகும்போது மயிலோட இமேஜை பாக்குறது, ஆஹ் நிறைய மயில் கலர்ல ட்ரெஸ் வாங்குறது, மயில் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு கையில வந்து ஏதோ ஒண்ணு கிடைக்கிறது, மயில் பே அந்த அந்த பேச்சு கேட்கறது, அந்த கலர் பாக்குறதுன்ற மாதிரி இந்த தடவை மயில் நிறைய கனெக்ட் ஆக போகுது. அப்படின்னா என்ன, சஸ்திர பந்தம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? மயூர பந்தம்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் பாம்பன் சுவாமிகள் எழுதுனது. கெட்டதெல்லாம் அழிக்கக்கூடிய தன்மை மயிலுக்கு உண்டு. அதனாலதான் அது ஆகாய தத்துவம். நான் பேசினா பேசிட்டே இருப்பேன் மயிலை பத்தி. ஓகே, அப்ப இந்த தடவை உங்களை கெடுக்கணும்னு நினைச்சிட்டு வர்றவங்க கூட உங்களை தவிடுபடி தெரியாம போறதுக்கான தன்மையை நீங்கள் மயில் பார்ப்பதன் மூலமாக நடக்க போகிறது என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு இப்படி உணர்த்தி கொண்டிருக்கிறது. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அப்படியே அழகா ஷீல்டா போல்டா உட்கார்ந்துருக்கீங்க. எப்படி இந்த ஒரு வருட கால வாழ்வியலை நீங்கள் கொண்டு போகிறீர்கள் என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதற்கு இந்த மாதம் அச்சாணி மாதமாக அமைய போகிறது, ஆதார மாதமாக அமைய போகிறது. ஓகே, சோ நல்லவைகள் எல்லாமே நடக்கட்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு நேத்தவை எல்லாம் கை கொடுட்டும். இந்த அக்டோபர் மாசம் உங்கள் திறமைகளை நீங்கள் காட்டக்கூடிய மாதமாக அமைய காத்திருக்கிறது.